J K YouTube channel.
புனித அன்னை தெரேசா மனிதநேய அறக்கட்டளை நிறுவன தலைவர் டாக்டர் விஜயபானு அவர்களின் தந்தையார் திரு சுந்தரம் அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி. பொதுமக்களுக்கு உணவு மற்றும் உடை வழங்கப்பட்டது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடியை மையமாக கொண்டு புனித அன்னை தெரேசா மனிதநேய அறக்கட்டளை கடந்த பதினாலு ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. பெயருக்கு ஏற்றாற்போல் மிக அமைதியாக எவ்வித விளம்பரம் இல்லாமல் பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. கல்வி, உணவு, இருக்க இடம் ஆகியவை இல்லாதவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு போர்க்கால அடிப்படையில் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையின் சிறப்பு அம்சமாகும். இந்த அறக்கட்டளையின் நிறுவன தலைவராக செல்வி டாக்டர் விஜயபானு அவர்கள் உள்ளார்கள். மேலும் விபிஜே பைனான்ஸ் லிமிடெட் மற்றும் விபிஜே பிரைவேட் கோல்டு ஜுவல்லரி நிறுவனத்தின் உரிமையாளராகவும் டாக்டர் விஜயபானு உள்ளார். நிறுவன தலைவர் அவர்களின் தந்தையார் திரு சுந்தரம் அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி வேலூர் பழைய பேருந்து நிலையம் திருவள்ளூர் சிலை அருகே அனுசரிக்கப்பட்டது. திங்க நிகழ்வை முன்னிட்டு பேருந்து பயணிகள் மற்றும் பொதுமக்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர்கள் சுவையான பிரியாணி மற்றும் அழகான உடைகள் வழங்கப்பட்டது. பயனாளிகள் போட்டா போட்டி போட்டு உணவு உடைகளை வழங்கி வாங்கி சென்றார்கள். நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளை நிர்வாகிகள் சித்ரா தேவி, திலீப், பிரேமா, விஷ்ணு, ஆயிஷா, ஏமா வேண்டாமா ஆகியோருக்கும் அறக்கட்டளையின் சட்ட ஆலோசகர்கள் சி பாபு, லேன்ஸ் அருள்கனி பிஎஸ்சி மற்றும் இமான்வேல், அதிமுக மாவட்ட இணைச் செயலாளர் வடசென்னை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நினைவேந்தல் விழாவினை சிறப்பித்தார்கள்.